போனார், பசுமாட்டை துரத்திட்டு கட்டினார். அவரை பாலை கறக்க சொன்னார். பெருமாள் நினைச்சாரா, இன்னைக்கு ஏகாதசி என்ன ஒரு பிரதட்சிணம் வந்து பண்ணிட்டானே அப்படின்னு பெருமாள் அந்த பேரை எழுதினாராம். ஏன்னா அப்படிப்பட்டதான கிருபையா பெருமாளுக்கு. கதஞ்சிது உபகாரேன கிருத்தேன ஏகேன துஷ்யதி. ஆனா நிறைய நான் பாபம் பண்ணியிருக்கேன்னு பெருமாள்கிட்ட போய் சொன்னா கூட அப்படியா எப்போ பண்ணேன்னு கேட்பாரோ. எப்போ பண்ணினேன் ஏன்னா நினைவு வச்சுக்க மாட்டாரோ. பக்தனிடத்துல வாத்சல்யம். அதனால நஸ்மரதி அபகாராணாம் சதமபி ஆத்மவத்தையா. சதமபி 100 பண்ணினா கூட ஞாபகம் வச்சுக்க மாட்டானா. அப்படிப்பட்டதான கிருபாளு பெருமாள். அந்த மாதிரி இந்த ஸ்ரீரங்க கஷேத்திரத்துல பெருமாள் சில காலத்துக்கு முன்னாடி இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டார். பெருமாள் இருக்கிற இடம் தெரியல, பெருமாள் மண்ணு மூடின்னு கொடுத்தோம். அப்பெல்லாம் சோழன் தானே, சோழன் தான் ராஜ்யம், சோழ மன்னன் தான் ராஜ்யம் ஆண்டான். அதனால சோழ மன்னன் ராஜ்யம் ஆளும் பொழுது ஒரு சோழ மன்னனிடத்துல ஒரு கிளி வந்து சொல்லிட்டான். கிளி வந்து பேசித்தான் அந்த சோழன் இடத்துல. என்ன சொல்லித்தான்? காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம், காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேசஹ பிரத்யக்ஷம் பரமம் பதம். காவேரி விரஜாசேயமோ. அப்பா ஸ்ரீரங்க மகாத்மியம் சொல்றது காவேரி விரஜாசேயம். இங்க ஓடின்னு இருக்கே காவேரி. இன்னைக்கு இப்ப ஆச்சரியமா துலா மாசம் முதல் நாள் இன்னைக்கு நம்பெருமாள் ஜம்முன்னு காலம்புற பெருமாள் தங்க திருக்குடத்துல ஜலம் எழுந்துள்ள பண்ணிட்டு வந்து பாகவதாள் பெருமாளுக்கு கொடுத்து திருவாரம் நடந்தது இல்லையா? இந்த துலா மாசம் ரொம்ப விசேஷம். துலா மாசத்துல பெருமாள் சாலிகிராம மாலை தான் சாத்திப்பார். தாயார் கூட சாலிகிராம மாலை தான் சாத்தின்னு இருப்பார். அதுதான் விசேஷம். துலா காவேரி மகாத்மியத்துல சொல்றா, திரிராத்திரந்து ஜானவி தோயம் பஞ்சராத்திரந்து யாமுனே, திரிராத்திரந்து ஜானவி தோயம் பஞ்சராத்திரந்து யாமுனே சத்ய புனாது காவேரி பாபமாமரணாந்தகமோ, சத்ய புனாது காவேரி பாபமாம் மரணாந்தகமோ, காவேரி விரஜாசேயம். என்னன்னா திரிராத்திரந்து ஜானவி தோயம். திரிராத்திரந்துன்னா 3 ராத்திரி. ஜானவின்னா கங்கைக்கு ஜானவின்னு ஒரு பேரு.
கங்கையை வந்து பகீரதன் வந்து முன்னோர்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக தபஸ் இருந்து கொண்டு வரான். பகீரத பிரயத்தனம். என்னப்பா அது, நீ பகீரதன பிரயத்தனப்படுறியே அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அதான் பகீரத பிரயத்தனம் தான் அதுதான். பகீரதன் பிரயத்தனப்பட்டான் தன்னுடைய முன்னோர்கள் எல்லாம் கரையேத்தணும்னுட்டு. அதுக்காக வேண்டி தபஸ் பண்ணினா உடனே அனுகிரகம் பண்ணினாரா. உடனே அந்த கங்கைய பெருமாள் அங்கேருந்து விட்டார். சரி வரட்டும், அவன் கேட்கிறான் அனுகிரகம் பண்ணிடுவோம்னு. கங்காதேவி சரி வந்துடுறேன்னாலும் அந்த வந்த கங்காதேவி ரொம்ப வேகமா வருவா இல்லையா? அந்த வேகமா வரும்பொழுது யாராவது தாங்கணுமே, என்னுடைய ஸ்பீடை தாங்கிறதுக்கு யாராவது இருக்காளான்னு கேட்டாரோ. உடனே பகீரதன் சிவபெருமான தியானம் பண்ணினார். சிவபெருமான் என்ன பண்ணினார்? ஆகா, கங்கா நதியா செய்து விஷ்ணு கூபாதோத்பவா கங்கா, விஷ்ணுவுடையதான பாதத்திலேந்து உண்டானதான தீர்த்தமாச்சே, பாதோதகமாச்சே, விஷ்ணு பாதோதகமாச்சே, என்னுடைய சிரசுல நான் தாங்கிக்கிறேன்னாராம். சந்தோஷமா சிரசுல தாங்கிண்டாராம் சிவபெருமான். அப்புறம் அவருக்கு விடுறதுக்கு மனசு இல்லையா, அப்படியே ஒரு முடிச்சு போட்டு வச்சு விட்டாராம். உடனே அப்புறம் பகீரதன் என்ன பண்ணா, இது என்னடா இது, இவர் சிவபெருமான் வச்சு விட்டாரு. மறுபடியும் அவர் இடத்துல பிரார்த்திச்சுட்டு, எங்க பித்ருக்கள்லாம் கரையேத்தணுங்கிறதுக்காக நான் பிரார்த்திச்சுட்டு கங்கையை கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டு இருக்கேன், என்னை விட்டுடுங்கோ, கங்கையை விட்டுடுங்கோன்னாராம். போனா போறதுன்னு இந்த ஜடாமுடி ஜடாதரன் இல்லையா, ஒரே ஒரு ஜடையை மட்டும் அவுத்து விட்டாராம். சல்லுன்னு கங்கை வந்தா கிட்டு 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 கிட்டுன்னு ஓடி வரா. சரி வந்துட்டு இருக்காளே அப்படின்னு அந்த பகீரதர் முன்னாடி போர்த்தையும் இந்த பின்னாடி கங்கை வருவதை பார்த்தா ஒரு கன்னியா பொண்ணு அப்பா கூட கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஓடி போற மாதிரி இருக்கா. இப்படி வந்துட்டே இருந்தவள்.